வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியில்
உணவும் உயிரும் என்ற விடயம் பகிரப்படுகின்றது.
ஒவ்வொரு உயிரினதும் வாழ்தலுக்கு அடிப்படையாக அமைகின்ற உணவு சம்பந்தமாகவும் அதை எவ்வாறு இயற்கை படைத்திருக்கின்றது என்பதை சிறிது ஆழமாக பார்க்கின்ற ஒரு காணொளியாக இது இருக்கப் போகின்றது. முதலில் இயற்கையின் படைப்பில் இந்த உணவு முறை எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை பார்ப்போம். உயிர் வாழுகின்ற ஒவ்வொன்றும் இன்னொரு உயிரை உணவாக உள்வாங்கித்தான் வாழ வேண்டும் என்பது இயற்கையினுடைய தேவையாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், அந்த வாழும் சக்கரம் இருக்கிறது அல்லவா, இதை நாம் பார்ப்போமாக இருந்தால் ஒன்றை ஒன்று உண்டுதான் வாழ வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கேற்றவாறு தான் படைப்புகளும் அமைந்திருக்கின்றன. இது ஒரு மிகவும் சொல்லலாம் ஒரு சிறப்பான, அதே நேரத்தில் பல விடயங்களை நாங்கள் உள்வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உணவு ஒரு அடிப்படை காரணியாக அமைகின்றது. காரணம் என்னவென்றால், உடலும் மனமும் ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்து இருக்கின்ற காரணத்தினால் உடலுக்கு ஏற்படுகின்ற தாக்கம் மனதிற்கு ஏற்படுகின்றது, மனதிற்கு ஏற்படுகின்ற தாக்கம் உடலுக்கு ஏற்படுகின்றது. இந்த இரண்டுக்கும் உணவு ஒரு முக்கியமான இணைப்பை கொடுக்கின்றது. சில வேளைகளில் நாம் உண்ணுகின்ற உணவு அது எங்களுடைய உடலுக்கு பொருத்தமற்றதாக இருக்குமாக இருந்தால் அன்று எங்களுடைய மனம் மிகவும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கும். செய்வது என்ன என்பதை அறியாத அளவிற்கு அது தடுமாறிக்கொண்டிருக்கும். உணவை தெரிவு செய்வதில் உடலும் மனமும் ஒன்றிணைந்துதான் ஒரு தீர்மானத்திற்கு வர வேண்டும். அவ்வாறு அல்லாத போது ஒன்றில் உடலில் சிக்கல்கள் ஏற்படும் அல்லது மனத்தில் ஒரு சிக்கல் ஏற்படும். ஆகவே ஒரு உணவை நாம் தெரிவு செய்கின்ற பொழுது இரண்டும் இணக்கத்திற்கு வந்து ஆமாம் சாப்பிடுவோம் என்றால் அது எந்த உணவாக இருந்தாலும் அது உடலுக்கும் மனத்திற்கும் ஒத்து போகின்ற ஒரு உணவாகத்தான் இருக்கும். இது மிக முக்கியமான ஒரு பதிவாக நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். சில வேளைகளில் சில உணவுகளை நாம் சாப்பிட விரும்புவோம். ஆனால் அதற்கு முன் எங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள், இதை சாப்பிட்டால் சுகர் கூடிவிடும், இதை சாப்பிட்டால் பிளட் குளட் ஆகிவிடும், அது இது என்று பல்வேறு காரணங்களை நாங்கள் சாப்பிடுவதற்கு முன்னரே தீர்மானித்துவிட்டு அந்த உணவை நாம் எடுப்போமாக இருந்தால், அந்த உணவை நாம் உண்ணுவோமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான தாக்கத்தை அது கொடுக்கும். இயற்கையின் படைப்பில் இரண்டு வகையான படைப்புகள் தான் இருக்கின்றன.
ஒன்று வாழ்வதற்காக இந்த உலகத்திற்கு வருபவை, இன்னொன்று வழங்குவதற்காக வருபவை. இந்த வழங்குவதற்காக வருபவை வாழுகின்ற எல்லா உயிர்களுக்கும் அத்திவாரமாக இருக்கின்றன. அவைதான் எல்லா உயிர்களுக்கும் உணவை கொடுக்கின்றன. உதாரணமாக, பெரும்பாலான விலங்குகள் தாவர உணவை கொண்டவை. சில விலங்குகள் மாமிச உணவை கொண்டவை. ஆனால் மாமிசமாக அவை உள்வாங்குகின்ற உணவு ஏற்கனவே தாவரங்களை உண்ணுகின்ற விலங்குகளாக இருக்கின்றன. ஆகவே தாவர உணவு தான் எல்லா உயிரினங்களுக்குமான அடித்தளமாக அமைகின்றது. தாவரத்தை உண்ணுகின்ற விலங்குகளைத்தான் மாமிசத்தை உண்ணுகின்ற விலங்குகள் உணவாக பயன்படுத்துகின்றன. நாங்கள் மனிதர்கள் இரண்டையும் பயன்படுத்துகிறோம். தாவரத்தையும் பயன்படுத்துகிறோம், அதே நேரத்தில் மாமிசத்தையும் பயன்படுத்துகிறோம். இங்கே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இரண்டு வகையான படைப்புகள் மிக முக்கியமான கவனத்திற்கு நாம் உள்ளாக்குதல் வேண்டும். இயற்கையின் படைப்பில் வழங்க பிறந்தவைதான் மிக அதிகமாக உள்ளன. வாழப் பிறந்தவை ஒப்பீட்டளவில் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றன. நாங்களும் மனிதர்களும் வாழப் பிறந்தவர்கள், விலங்குகளும் வாழத்தான் பிறந்திருக்கின்றன. வாழப் பிறந்தவை என்பதனுடைய வெளிப்பாடு என்ன சொல்லுங்கள்? அவற்றினுடைய பெருக்கம் வழங்க பிறந்தவை போன்று இருப்பதில்லை. வாழப் பிறந்தவையும் மிக முக்கியமான உணவாக பயன்படுத்துபவை வழங்க பிறந்தவைகளினால் கொடுக்கப்படுபவை. இவைகள் தாவரங்களாக இருக்கின்றன. பாருங்கள், ஒரு மாடு, ஒரு பசுமாடு எத்தனை கன்றுகளை ஈனலாம் என்பதற்கு இயற்கையால் ஒரு வரையறை இருக்கிறது, ஒரு காலப்பகுதி இருக்கிறது. எங்களை போன்றுதான் நாங்களும் எந்த வயது வரைக்கும் ஒரு பெண் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பது இயற்கையினுடைய அமைப்பிலேயே இருக்கிறது. அது ஆளுக்காள் சிறிது வேறுபட்டாலும் ஒரு குறிப்பிட்ட வயதின் பின்னர் அது சாத்தியமில்லாததாக இருக்கின்றது. இவை வாழ பிறந்தவை. காரணம் என்னவென்றால் இவற்றினுடைய பெருக்கம் வழங்க பிறந்தவை போன்று இருப்பதில்லை. பாருங்கள், வழங்க பிறந்தவை பயிர்கள். ஒரு நெல்லு பல நூறு நெல்லை தருகிறது. நாங்கள் உணவாக உண்ணுகின்ற பெரும்பாலானவை ஒரு விதையிலிருந்தான் வருகின்றன. உள்ளீடு ஒன்றாக இருக்கிறது, ஆனால் வெளியீடு பலவாக இருக்கின்றன. அதே நேரத்தில் அந்த வெளியீடாக வருபவற்றை கூட நாங்கள் மீண்டும் உள்ளீடாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக, நாங்கள் நெல்லை பயிர் செய்து அறுவடையில் எடுத்து பின்னர் அதிலிருந்து சிறிய தொகையை எடுத்து வைத்து மீண்டும் நாங்கள் பயிர் செய்து மிகவும் அதிகளவான நெற்களை பெற்றுக்கொள்கிறோம். இவை வழங்குவதற்கென்றே இயற்கையால் படைக்கப்பட்டவை. பழங்களாக இருக்கட்டும், பயிரினங்களாக இருக்கட்டும், அதாவது உயிரினங்கள் உண்ணுகின்ற தாவர உணவுகள் எல்லாம் வழங்குவதற்காகத்தான் வந்திருக்கின்றன. வழங்குவதுதான் அவருடைய நோக்கம். அதற்காகத்தான் இயற்கை அவற்றை படைத்திருக்கிறது. இந்தா நீ போய் வழங்கு பாருங்கள். ஆனால் வாழ பிறந்தவை, உதாரணமாக ஒரு ஆடு குட்டி போடுமாக இருந்தால் அந்த குட்டி வளர்ந்தவுடன் நாம் அதை உணவுக்கு எடுத்தோமாக இருந்தால் அதனுடைய வழித்தோன்றல் இல்லாமல் போய்விடும். காரணம் என்ன? எங்களை போன்று அதுவும் வாழ பிறந்தவை. ஆகவே இயற்கையின் படைப்பில் இரண்டு முக்கியமான பகுதிகளாக இருப்பவை, ஒன்று வழங்க பிறந்தவை. அவை காலம் காலமாக அது கொடுத்து கொண்டே இருக்கும். அது மரங்களாக இருக்கலாம், பயிர்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் படைப்பினுடைய நோக்கமே அள்ளி கொடு என்பதுதான். ஆனால் மற்றையவை வாழ பிறந்தவை. நாங்கள் வாழ பிறந்ததை உண்ணுகிறோமா அல்லது வழங்க பிறந்ததை உண்ணுகிறோமா என்பது நாம் ஒவ்வொருவரும் ஒரு சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இதில் உயிரை ஒன்றுதான் உயிர் வாழ வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதை உண்ண வேண்டும் என்பதும் அது ஒருவருடைய உடலும் மனமும் 100க்கு 100% அதை ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் அது எதுவாக இருந்தாலும் உண்ணலாம். ஆனால் இங்கே முக்கியம் என்னவென்றால், ஒரே ஒரு விடயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வீணாக்காமல் அளவோடு பயன்படுத்துவோமாக இருந்தால் எல்லா உயிரினங்களுக்கும் மனிதராகிய நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய சேவையாக இருக்கும். மிகப்பெரிய சேவையாக இருக்கும். ஒரு பொழுதும் உணவை வீணாக்காதீர்கள். உணவை வீணாக்குதல் உயிரை வீணாக்குவதாக அமைகின்றது.